வணக்கம் சார். அபி கார்ஸில் சண்டே ஆஃபரில் அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி Honda City petrol sir. 2010 model வண்டி பார்த்தீங்கன்னா நியூ ஷேப் தான் சார். வண்டியில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி sir. Honda City V model. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர் பேக் வந்துடும், நாலு அலாய் வீல் வந்துடும். இருக்கிறதுலே டாப் மாடல் வண்டி sir. Petrol variant, third owner கேட்டகரியில் வண்டி இருக்குது. 2010 மாடல். எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது சார். உங்களுக்கு ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. உள்ள அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள். லெதர் சீட் கவரு எல்லாமே வந்துடும். Passenger air bag, co passenger air bag எல்லாமே வந்துடும். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும் சார். ஸ்டேரிங் அட்ஜஸ்டபிள் எல்லாமே வந்துடும். டாப் மாடலில் கம்பெனி செட்டு வந்துடும் சார். அதே மாதிரி நியூ ஷேப் பண்ணுறதுனால உங்களுக்கு வண்டி வந்து இது ஹை ஸ்பீடு வண்டி தான் சார். நல்ல கண்டிஷனில் இருக்குது சார் இந்த வண்டி. இந்த வண்டி 2,45,000 ரூபாய் சண்டே ஆஃபர் ப்ரைஸில் நம்ம அபி கார்ஸில் கொடுத்துடலாம். ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் சார் கொடுக்க போகிறோம். 3,50,000 ரூபாய் வரைக்கும் வெளி மார்க்கெட்டில் வித்துட்ருக்காங்க. சண்டே ஆஃபரில் நம்ம கம்பெனியில் எப்பயுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் வண்டி கொடுப்போம். எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டி ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் சார். ஏன்னா கஸ்டமர் கேட்ட ரேட்லாம் 3 ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்காரு. நம்ம ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எடுத்து கொடுக்க போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 100% குவாலிட்டியாக இருக்கும். ஹோண்டா சிட்டி என்றைக்குமே மார்க்கெட் தான். நம்பர் ஒன் மார்க்கெட்டில் ஹோண்டா சிட்டி போயிட்டுருக்கு. பெட்ரோல் வேரியண்ட்டு கம்பல்சரி உங்களுக்கு 18 17 மைலேஜ் கிடைக்கும் சார். ஏசி நல்ல கூலிங்கில் இருக்கும் சார் வண்டி. வண்டி கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுத்துருக்குன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். சண்டே ஆஃபர் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. இந்த ஒரு ஹோண்டா சிட்டி மட்டும்தான் சார் இருக்குது. ஏன்னா குவாலிட்டியான வண்டி வந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். குவாலிட்டி இல்லைன்னா நம்ம வீடியோவே பண்ண மாட்டோம் சார். இந்த ஒரே ஒரு வண்டி தான் இருக்குது. கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.